சிவன் கோயில் கிழக்கால மேற்கே இருக்கும். தெற்கு பார்த்த சிவாலயம், தட்சிணாமூர்த்தி இல்லாத சிவாலயம், பிரதோஷம் இல்லாத சிவாலயம். நந்தி இல்லை, பிரதோஷம் இல்லை. சிவன் கோயிலில் நந்தி இருக்கும், கொடிமரம் இருக்கும், பலிபீடம் இருக்கும். நந்தி, கொடிமரம், பலிபீடம் இல்லாத ஒரு சிவன் கோயில் உலகத்திலேயே இந்த ஊர் தான். ரெண்டாவது, சாமிக்கு உருவம் கிடையாது, உட்கார்ந்த பீடம் தான் இருக்குது. அந்த பீடத்தை ஆவடைங்கிறோம். அதனால தான் ஆவுடையார் கோயில்னு ஒரு காரண பெயர். அந்த ஆவடை வெற்றிட மார்கள் இங்கே மாதிரி கவசம் வச்சுருக்காங்க அந்த மேடை மேலே. சுவாமி பேர் ஆத்மநாதர்னு பேர். ஆத்மானா உயிர், நாதன்னா தலைவன். உலகத்தில் உள்ள உயிர்களுக்கெல்லாம் அவர் தலைவராக இருக்கார். நம்ம உயிருக்கு நம்முடைய உடம்பு வடிவம், சுவாமிக்கு கோவலை தான் வடிவம். கற்பூரத்தை சாமிகிட்ட காமிச்சு எல்லா கோயிலும் வெளியில் கொடுப்பாங்க, தொட்டு கும்பிடலாம். இங்கே கற்பூரத்தை சாமிகிட்ட காமிச்சு அங்கேயே வச்சிருவாங்க, வெளியில் தரமாட்டாங்க, தொட்டு கும்பிட முடியாது.